ஆ, வணக்கம். என் பேர் வந்து அலெக்ஸ். காமராஜர் மக்கள் கட்சி இளைஞரணி தென்மண்டல துணை செயலாளராக இருக்கேன். தமிழகத்தில் எத்தனையோ கட்சி இருக்கலாம், எத்தனையோ கட்சி ஆட்சி பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு ஏன் காமராஜர் மக்கள் கட்சி ஏன் தமிழக தேவைப்படுதுன்னா, நாங்கள் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்து காரைக்குடியில் காரைக்குடி நகர்ப்பகுதியில் அமைந்துள்ள பவுஸ் ரோடு மதுபான கடையை வந்து இளைஞரணி சார்பாக பல முறை மனு கொடுத்தோம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்து அந்த கடையை எடுக்கிறதுக்கு வந்து இளைஞரணி சார்பாக முயற்சி பண்ணோம். இது காமராஜர் மக்கள் கட்சியும் மக்களும் இணைஞ்சு பண்ணது. இந்த மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் மக்கள் பிரச்சனைக்காண்டி நிறைய முன்னெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிப்காட் தொழிற்சாலை, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கணும்னு சொல்லி காரைக்குடி சிப்காட், தேவகோட்டையில் உள்ள சிப்காட்டு, அதே போல் சிவகங்கை அருகே உள்ள கோமாளிப்பட்டி ஊர்லேயும் சிப்காட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை சிவகங்கை மாவட்டத்தை அதிகப்படுத்தி மக் மக்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட வாரந்தோறும் ம- மனு மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு கொடுத்து மனுவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வருங்காலங்களில் வந்து காமராஜர் மக்கள் கட்சிக்கு சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இளைஞர்கள், பெண்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு தந்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைகளை இன்னும் அதிகமான முன்னுரிமை கொடுத்து மக்களுக்கான பிரச்சனைகள் தீர்வு பண்ணுறதுக்கு இளைஞர்கள் வந்து முழுதாக ஆதரவு தர வேண்டும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.